வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைய சுகம் டிவியில் நாம் காணவிருக்கும் செய்தி தொகுப்பு எதனை பற்றி அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணுக்கு குளிர்ச்சியா, கண்ணுக்கு வெளிச்சமா, கண்ணுக்கு பிரம்மாண்டமா அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம வசந்த் அண்ட் கோவோட கிராண்ட் ஓப்பனிங்கை பத்தி தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். அட, கிராண்ட் ஓப்பனிங்கா வசந்த் அண்ட் கோவா, மீண்டும் மீண்டுமாப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? அட ஆமாங்க, நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தில் வேலூர் ஆற்காடு மெயின் ரோடுக்கு எதிரில் அமைஞ்சிருக்கும் நம்ம வசந்த் அண்ட் கோ கிராண்ட் ஓப்பனிங் தாங்க இன்னைக்கு. அட அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு முதல் நாள் அப்படின்றதுனால திறப்பு விழா சிறப்பு சலுகையாக ரூபாய் இருபதாயிரம் மேல் பொருட்கள் வாங்கும் அனைவருக்கும் இலவசமா தங்க நாணயமும் இலவசமா கொடுக்குறாங்களாங்க. அடேங்கப்பா, செம்ம ஆஃபர்ப்பா அப்படின்னு மக்கள் சொல்றதையும் நம்மளால கேட்க முடியுது. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலைக்கு தங்கம் இலவசமா கொடுக்குறாங்கன்னா சும்மா இருப்பாங்களா? பாருங்க பாருங்க, திரண்டு வரக்கூடிய நம்ம மக்கள் கூட்டத்தை பாருங்க. இன்னொரு பக்கம் காதை பொளக்கக்கூடிய நம்ம சந்தா மேளத்தை பாருங்க. அடி போலில, இன்னும் ஏங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க? இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணலாமா? கிளம்புங்க கிளம்புங்க, டக்குன்னு போங்க, டகால்னு வாங்குங்க, தங்கத்தை தூக்கிட்டு ஓடி வந்துருங்க. இனி நம்ம ஆற்காடுல இருக்கிறவங்களும் பாடலாம், இதுவும் நம் வசந்தன் கோ காலம். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய இணைந்திருங்கள் சுகம் டிவியுடன். நன்றி.